தானே தனனே தரரா தானா. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி, அன்பை வழிகாட்ட பிறந்தார், நம் வரலாறை மாற்றும்படி. மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினார் ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொளி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
அமெரிக்க மாடலுக்கு ஓகே, பஞ்சாபி பாடகருக்கு நோவா? பட்டியாலா நெக்ஸால் வெடித்த சர்ச்சை. மெட்காலா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவில் பட்டியாலாவின் புகழ்பெற்ற மகாராஜா பூபிந்தர் சிங்கை பிரதிபலிக்கும் வகையில் ரெட் கார்பெட்டில் வீர நடை போட்ட பஞ்சாபி இசைக்கலைஞரும் பிரபல நடிகருமான தில்ஜித் தோசஞ்ச் ஒட்டுமொத்த ஃபேஷன் உலகை ஷாக்கில் ஆழ்த்தினார். பிரபல குருங் ஷெர்வானி, பாரம்பரிய சீக்கிய தலைப்பாகை மற்றும் குருமுகி எழுத்துக்களை கொண்ட எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட கேப் மற்றும் மகாராஜா பூபிந்தர் சிங்கை கம்பீரத்தை காட்டும் வகையில் கையில் வாளுடன் மெட்காலாவில் வந்த தில்ஜித் தோசஞ்ச் வோக் வாக்கெடுப்பில் சிறந்த உடையணிந்த பிரபலங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்து அசத்தி இருக்கின்றார். சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான், பிரியங்கா சோப்ரா உள்ளிட்ட முன்னூற்று ஆறு பிரபலங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்த இடத்தை பிடித்துள்ளார். இதனிடையே அவருக்கு மகாராஜா பூபிந்தர் சிங்கின் பெருமை மிக்க பட்டியாலா நெக்லஸை அணிய அனுமதி மறுக்கப்பட்டது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தில்ஜித்தின் ஸ்டைலிஸ்ட் அபிலாஷா தேவ்னானி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு கார்டியர் உருவாக்கிய ஒரிஜினல் பட்டியாலா நெக்லஸை அணிய திட்டமிட்டதாகவும் ஆனால் அதனை தில்ஜித்திற்கு வழங்க மறுத்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அதாவது நெக்லஸ் தற்போது ஒரு அருங்காட்சியகத்தில் உள்ளதால் தில்ஜித் அதை அணிய தர முடியாது என்று மறுத்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் எமா சேம்பர்லைன் என்ற அமெரிக்க இன்ஃப்ளூயன்சர் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு மெட்காலாவில் பட்டியாலா நெக்லஸின் ஜோக்கரை மட்டும் அணிந்து வந்திருந்தார். ஒரு அமெரிக்கருக்கு கொடுத்த முன்னுரிமையை ஏன் இந்தியரான, அதுவும் பஞ்சாப் பாரம்பரியத்தை உலக அரங்கில் தலை நிமிரச் செய்த டோசனுக்கு வழங்கவில்லை என்று நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். பிரான்சை சேர்ந்த லக்ஸரி பிராண்டான கார்டியர் ஆயிரம் கேரட் எடையுள்ள வைர நெக்லஸை உருவாக்கி இருந்தது. சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் வைரங்கள் பதிக்கப்பட்ட பட்டியாலா நெக்லஸின் மதிப்பு அப்போதைய மதிப்பு பத்து கோடி. இன்று அதன் மதிப்பு சுமார் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன், அதாவது இருபத்தோராயிரம் கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.